அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் சுமார் நான்கு மாத காலம் அதிசாரமாக குரு உச்சம் பெறுவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் அமைகின்றன என்று பார்க்கும்போது ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் குரு பகவான். அஷ்டமாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் முழுபடியாகுவதோடு லாபத்தில் தான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக நிம்மதிக்கே உரித்தான இடத்தில் உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் அதீத பலம் பெற்று உச்சம் பெறுவதால் உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் குரு நீச்சம் பெறுவதை காட்டிலும் அவர் உச்சம் பெறுவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுமார் அடுத்த நான்கு மாத காலம் நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் மிக வலுவாக அதிசார பயிற்சியாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வார். இந்த உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் பெரும்பாலும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருப்பதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு கிரகமும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. அனைத்து கிரகமுமே குருவை நட்பு கிரகமாகவோ அல்லது சம கிரகமாகவோ மட்டும்தான் பார்க்கின்றன என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல இடங்களில் பதியும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் பல இடங்களை வலுப்படுத்த போகிறாருங்க. எனவே குரு பகவான் சாதகமாக இருக்கிறார், சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார் என்று கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிகரித்து காட்டக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பயிற்சியும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை காட்டிலும் குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், நவ கிரகங்களிலே குரு பகவான் தான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். குரு பகவான் சாதகமாக இருக்கக்கூடிய வேளையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு. குறிப்பாக குரு பகவான் இந்த வேளையில் ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்பு உங்களை தேடி வருவதோடு உங்களது வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். அதேபோன்று நடுநிலையான பலன்களை நான்கு, ஏழு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதே சமயம் நன்மை தீமை கலந்த அமைப்பாக மூன்று, ஆறு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக குரு பகவான் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட மற்ற கிரகநிலைகள் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் சாதகமான அமைப்பில் வலம் வந்தால் குரு பகவான் தோஷமற்று இருப்பதால் இந்த ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வலம் வந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வரும். ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். வக்ரம் பெறுவதற்கு பதிலாக அவர் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அனைத்து வகையான விஷயங்களிலும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் ஒருவர்தான் தன்னுடைய ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் குடும்பத்திலிருந்து தொழில், வியாபாரம், கல்வி, கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டு, விவசாயம் என அனைத்திலும் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் தான். என்றால் குரு என்றால் ஞானம், அறிவு, பிரம்மாண்டமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் அடுத்த நூத்தி இருபத்தி எட்டு நாட்களில் சுமார் நான்கு மாத காலங்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக அள்ளி கொடுக்க போகிறார் அதிசார குரு பகவான் உச்சம் பெறுவதால். எனவே இந்த வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பையும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மடங்கு லாபத்தையும் பெற்று தருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் மிக சிறப்பான நன்மைகளை உச்சபலம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே தயக்கம், தடை, தாமதம் எதுவும் இல்லாமல் பல பணிகளை செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு உச்சம் பெறுவது என்பது மற்ற கிரகநிலைகளின் உச்சத்தை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் வலுவாக அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் அமர்ந்திருப்பது உறுதியாகவே வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தனது சொந்த ராசியான விரயஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் வீண் விரயங்கள் கட்டுக்குள் இருக்கும். ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அனைத்திலும் அபரிவிதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அற்புதமான யோகங்களும் எதிர்பாராத பல புதிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைவாகவே உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் இந்த வேளையில் அமைகிறது. பொருளாதார ரீதியாக சிறப்பான முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் தொழில் வளம் சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கைகூடும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஆரோக்கிய தொல்லைகளை கட்டுப்படுத்துகிறாருங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகும். ஆனால் எந்த ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் நீங்கள் எதிர்பாராத வகையில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே எந்த ஒரு பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து பொறுமையாகவும் நிதானமாகவும் மேற்கொள்வது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக நிதானத்துடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் குடும்ப விஷயத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பல பணிகளில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வகையிலும் வீண் விரய செலவுகள் அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.